இன்னைக்கு நான் தான் சுபிக்ஷா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிங்க கதை தான். பங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு காலத்தில் சிங்கம் வாழ்ந்துருச்சாம். அங்கிட்டு ஒரு முயல் வந்து பிள்ளைங்களை வந்து பார்க்கு கூட்டு போச்சாம். அப்போ ஒரு பிள்ளைங்களை மட்டும் விட்டுட்டு போயிட்டான். ஏன்னா அது வந்து சிங்கத்திங்கிட்ட சொல்லிச்சான். திருப்பியும் அவன் இன்னொரு பிள்ளை காண போயிட்டோம்ல திருப்பி போச்சான். அப்பதான் அந்த அவங்க பார்த்துச்சான், அடடே என் பிள்ளைய மட்டும் சாப்பிட்டுட்டியா போடா, உன்னை நான் இன்னுமே பார்க்க கூட மாட்டேன், என் பிள்ளைய உன்னை பார்க்க கூட கூட்டு போக மாட்டேன்னு சொல்ல நானா. அம்மா அம்மா ப்ளீஸ்மா, பாவுதானம்மா, என்னையும் கூட்டு போய் அந்த சிங்கத்தை விட்டுருமான்னு சொன்னானா. அதுக்கு ஏன் இப்படி சொல்ற, உனக்கெல்லாம் அறிவு இல்லையான்னு கேட்டாங்களாம். அம்மா ப்ளீஸ்மா, அதெல்லாம் முடியாது, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி எல்லா பிள்ளைங்களையும் கூட்டு போச்சான். அப்போதான் ஒரு பிள்ளைங்க மட்டும் வாத்துக்குள்ள போச்சான். போய் கிச்சு கிச்சு காட்டுச்சான். அப்படியே சிங்கம் வந்து வெளியே விட்டுருச்சான். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்கு சந்திக்கலாம். பாய் பாய்.